நிஜமா நீ பண்ணியா அப்படின்னு என் வீட்டுக்காரே Shock ஆயிட்டாரு. அப்படி ஒரு ரெசிபிங்க. ஷாப்பில் வாங்குற பீஸா விட இது வேற லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஜஸ்ட் வெங்காயம், தக்காளி டாப்பிங்ஸ்க்கு தேவையானது, அப்புறம் சீஸ், பீஸா சீஸ்னே இருக்குது. அதோடு நம்மளுக்கு கொஞ்சம் butter, அப்புறம் ஒரு பேக்கெட் பிரெட், இது மட்டும் இருந்தால் போதுங்க. Dosa tawa வச்சுக்கோங்க, பட் அடுப்பு பற்ற வச்சிடாதீங்க. அது மேலே கொஞ்சம் butter தடவிட்டு ப்ரெட்டை வச்சுட்டு அது மேலே நல்லா tomato sauce spread பண்ணிக்கோங்க. தாராளமாக ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் உங்களுக்கு டாப்பிங்ஸ்க்கு தேவையானது Corn, Chicken, பன்னீரோ, காளானோ எது வேணுமோ போட்டுக்கோங்க. நான் ஜஸ்ட் வெங்காயம் தக்காளி தான் போட்டேன். அது மேலே இந்த பீஸா சீஸ் எடுத்து நல்லா துருவி விட்டணும். துருவி விடுற சீஸ் தாங்க நல்லா இருக்கு. நல்லா அதை கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுப்பு பற்ற வைங்க. வெரி இம்பார்ட்டன்ட். சிம்மில் வச்சு ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்க. ஸ்மெல்லே வாழை தூக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் நீங்கள் கடையில் பீஸா வாங்கி சாப்பிடவே மாட்டீங்க. வீட்டில் செம்ம ஹாப்பிங்க எல்லாருமே. திரும்ப திரும்ப என்னை கேட்டாங்க. எனக்கு ஒரே பெருமை தான். இந்த ரெசிபி என் கூட ஷேர் பண்ண தேஜுவோட ஃப்ரெண்ட் ஜீவனியோட அம்மாவுக்கு மொத்த கிரெடிட்ஸுங்க.
நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கும்.
ம்.